ஐயா சிவ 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 ஹரஹரா.
அது அஞ்ஞான இருளாக வடிவமாகுது.
சபாஷ்.
நான் என்ற ஆணவத்தால் அசுரனானது.
ஆமம்மா.
நான் என்ற ஆணவத்தால் அசுரனானது. அது குரோணி என்னும் கொடியமான உருவமானது.
அப்படி
திருமாலின் ஞான வளர் துண்டமானது.
அப்படி
திருமாலில் ஞான வளர் துண்டமானது.
அழகு.
அது யுகங்கள் தோறும் பிறந்து வந்தது கொடுமை செய்தது. அதர்மத்தை அழித்து தர்மம் தர்மம் காத்திட, அதர்மத்தை அழித்து தர்மம் தர்மம் காத்திட திருமால் யுகங்கள் தோறும் அவதரிக்க உதவியானது. அதாவது சிவபெருமானின் வேள்வியிலே குரோணி என்ற அசுரன் பிறந்தான்.
சரி. ஆமா. ஓஹோ.
அண்டம் நிறைந்த பிண்டமாக அவன் உடம்பு இருந்தது.
சரி.
அறம் அறியா அநியாய கேடனாக, தவங்களறியா சண்டித்தடி மூடனாக.
கேடனாக, ஆமா.
பின்பு என்ன நடந்தது என்றால், அறம் காக்க திருமால் குரோணியை ஞானவாளின் வேகத்திலே ஆறு துண்டங்களாக வெட்டினார்.
அங்கு என்ன நடந்தது? ஆ. ஓஹோ.
அப்புறம் குண்டமோ சாலியாக, தில்லை மல்லன் மல்லோசி வாகனனாக, சூரபத்மன் சிங்கமுக சூரனாக, இரணியனாக, கம்சனாக, துரியோதனனாக அத்துண்டங்கள் வந்து பிறந்தன.
ஆ. ஆமா. சரி.
தர்மத்தை அழித்து அதர்ம ஆட்சி செய்தன.
அழித்து ஆஹா.
அப்போது என்ன நடந்தது என்றால், திருமால் ஒவ்வொரு யுகத்திலும் காரண உருவாக அவதாரம் எடுத்து தர்மத்தை காத்தார்.
என்னம்மா நடந்தது? ஆ. ஓஹோ. சபாஷ்.
அப்போது அந்த துண்டங்கள் எப்படி இருக்கிறது என்றால், கலியனாக பிறந்து மனங்களை மாசுபடுத்தி உருவமில்லாத இருளாக இருந்து கெட்ட மனங்களிலே ஆணவ ஆட்சி செய்து தர்மத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது.
அப்போது எப்படிமா இருக்கின்றது?
வடிவமில்லாத அந்த கொடியவனை கலியன் கொடுமையை எப்படி அழிப்பது என்று அன்பால் அருளால் அறத்தால் அது அழிந்து போகவும் வேண்டும்.
என்று
அன்பும் அறிவும் கலந்த வாழ்வியல், அன்பும் அறிவும் கலந்த வாழ்வியல் பூத்து வரவே வேண்டும். பூமியெல்லாம் புதிய மனிதம் பிறப்பெடுக்கவும் வேண்டும். பூமியெல்லாம் புதிய மனிதம் பிறப்பெடுக்கவும் வேண்டும். நல்ல மனங்களை சான்றோராக, நல்ல மனங்களை சான்றோராக பிறவி செய்தார் திருமால். ஆறு யுகம் தன்னில் சுமந்த திருவுடலை, ஆறு யுகம் தன்னில் சுமந்த திருவுடலை பேறு பெற்றதாக மண்ணில் மகவாய் பிறக்க வழி செய்தாரே, மகவாய் பிறக்க வழி செய்தாரே மாயநந்த திருமால். சப்த கன்னியர்கள் மூலம் சான்றோர்களை பிறவி செய்து உலகிலே பெற்று பெருக வழி செய்தார்.
ஆ, பிறவி செய்து ஆமா.
இங்கு வந்து பிறந்த மற்றவர்கள் தேவலோகத்தவர்கள் மண்ணிலே வைகுண்டவருக்கு உதவியாக வந்து பிறந்தார்கள்.
சரி. ஆஹா.
யமலோகத்திற்கும் தபோதனர்கள், சொர்க்கலோகத்தில் உள்ளவர்கள், பிரம்மலோகத்து ரிஷிகள், வைகுண்டலோகத்து தர்மிகள், சிவலோகத்து வானோர்கள், பரலோகத்து சுத்த முனிவர்கள் எல்லோரும் ஒரு புது பிறப்பாய் பூமியிலே கலியளிக்க வந்து பிறந்தார்.
சரி. உள்ளவர்கள், ஆமா. ஆஹா. சரி. ஆ,
ஏரென்னும் அழகை இயற்கையை தன்னுடலாகக் கொண்டு விரிந்து பறந்து எங்கும் நிறைந்திருக்கும் ஏரணி மாயோனாகிய இறைவன் கலியளிக்கும் காரணக் கடவுளாக மனித உருவம் எடுக்க திருவுள்ளம் கொண்டார்.
ஆமா. சரி. ஆஹா. சபாஷ்.
அப்படி காலத்தின் தேவையை பூர்த்தி செய்ய அழைத்தவருக்கு அபயமாக வந்து பிறந்திருக்கிறார்.
பூர்த்தி செய்ய அப்படியா?
யுகங்கள் தோறும் அவதார மகிமை பெற்ற அந்த அழகு திருவுடல், தர்மம் கொடுக்குகிற பேர்கள் உண்டு, தர்மம் வாங்குகிற பேர்கள் இல்லை என்று சொல்லுகின்ற வெயிலாள் மடக்கொடியாள் வயிற்றிலே நல்ல மதலையாக வந்து பிறந்தது.
திருவுடல் உண்டு, இல்லை இல்லை ஆ, சரி. ஆஹா.
எங்கே பிறந்தது என்றால் சுவாமிதோப்பு என்று இப்போ அழைக்கப்படுகிறதே அந்த பூவண்டந்தோப்பிலே செவ்வு மக விஷ்ணுவும்
எங்கேம்மா பிறந்தது? ஆமா. ஆஹா.
செவ்வு மகாவிஷ்ணுவும் செய்த ஜடமே பிறந்து பூலோக மக்களை போல் பூமியிலே வளர்ந்ததம்மா.
ஆமாம்மா. இதாதை
விஷ்ணுவை போற்றி அங்கே விளங்க ஒரு பீடமிட்டு மகிழ்வோடு மால் பூஜை மனையிலே செய்ததம்மா. எல்லோர்க்கும் நல்லவராய் எல்லோர்க்கும் நல்லவராய் எதிரிகள் யாருமின்றி எச்சாது யாரும் அங்கே எச்சாது யாரும் அங்கே அகமகிழ வாழ்ந்ததம்மா. பதினேழு வயதிலே பரதேவதை மங்கையுடன் நாணம் அது இல்லாமல் நாயகம் போல் வாழ்ந்ததம்மா. வயது இருபத்தி ரெண்டில் உடல் வீணியால் கவலை உற்று மாயவரை நெஞ்சில் வைத்து மாயவரை நெஞ்சில் வைத்து சிவ ஞானம் பெற நினைத்ததம்மா. அப்புறம் என்ன நடந்தது என்றால், அந்த மாதாவின் கண்ணிலே சொப்பனம் தெரிகின்றது.
என்னம்மா நடந்தது? ஆமா சரி.
சொப்பனமா?
ஆ
கருப்பு நிறமாக ஒரு சுவாமி வந்தார்.
ஓஹோ, ராமனா கிருஷ்ணன் அம்மா?
இரு உருவமும் பிறக்க எந்த உருவம் மூலமாக இருந்ததோ அந்த சிவநாராயணனே கனவிலே தோன்றினார்.
சபாய்.
அந்த அம்மையிடத்திலே என்ன சொன்னார் தெரியுமா?
என்னம்மா சொன்னார்?
அம்மா, கண் கலங்காதே, உன் கவலைகள் நீங்கும் காலம் வந்துவிட்டது.
ஆ ஓஹோ,
திருச்செந்தூரில் கொடியேறி நல்ல திருநாள் நடக்கிறது அங்கே நான் நியமித்த நல்ல உடலை உன் மகவை கொண்டு வந்தால் நோய் தீர்ந்து சுத்தமனாய் ஆட்கொள்வேன் என்றார்.
நடக்கிறது. ஆ சரி.
நல்ல சொப்பனம். நாராயணரே வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆஹா,
நாடு சுத்தமாக போகிறது. அம்மா தாயே, உடனே நடைக்கோப்பு கூட்டு என்று அம்மாவும் பிள்ளையும் அது மகிழ்ச்சியுடனே சுற்றத்தாரை அழைத்துக் கொண்டு திருச்செந்தூர்வதி நோக்கி புறப்பட்டார்கள்.
ஆமா சந்தோஷமாகவே ஆமா எப்படி புறப்பட்டு வருகின்றார்கள்?
எப்படி புறப்பட்டு வருகிறார்கள் என்றால், ஆண்ட கருப்பு கட்டி ஆனதெல்லாம் சேகரித்து வேண்டும் பலகாரங்கள் விதவிதமாய் சேகரித்து வழிநடுகு தர்மம் செய்ய தங்க பொருள் மிக எடுத்து அகல தொட்டில் மீதவரை அன்பாக இருக்க செய்து பூவண்டன் தோப்பை விட்டு புறப்பட்டாரை வேகமுடன் கூடங்களும் விளக்கு விட்டு குளிர்ந்த சுக்கு பாரும் விட்டு வேடாவாளி ஆறு விட்டு சூறாவாளி விட்டு நடந்து வரும்போது நல்ல நீராவி கண்டு கொண்டு வந்த பலகாரம் உண்டு தகையாரி அங்கிருந்தார். இந்த காட்சி மகாவிஷ்ணுவின் கண்களில் தெரிகிறது.
ஆமா.
அவருக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது.
சரி.
இந்த உலகத்துக்கு இனி மகிழ்ச்சி உண்டாகப் போகிறது.
ஆமா.
துன்பத்திலே இருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது.
கிடைக்க போகிறது.
அருகிலிருந்த இரண்டு முனிவர்களை பார்த்து, பிறவிக்கு உகந்த பிள்ளை வருகிறது, யுகங்கள் தோறும் என்னை சுமந்த உடல் வருகிறது, வரவேற்று அழைத்து வாருங்கள் என்றார் மகாவிஷ்ணு.
ஆ, வருகிறது, ஆமா.
ஆண்டவனின் அருளிச் செயல் மற்றவர்கள் கண்களுக்கு தெரியாமல் இப்படி ஒரு அற்புத காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி. அப்படியா?
மாமுனிவர்கள் சென்றார்கள்.
சென்றார்கள்.
அவர்கள் வருவதைக் கண்டார்கள்.
ஆமா.
நோய்வாய்ப்பட்டவரை தோளின் மீது இருத்தி குதிரை நடை கொண்டாற்போல் வேகமாக துள்ளி நடந்து வருகிறது.
ஆ, சபாய்.
திருச்செந்தூர் கடற்கரையில் சந்தன வீதியிலே சடலத்தை கொண்டு வந்து போய் நிறுத்தினார்.
ஆமா.
அப்புறம் என்ன நடந்தது என்றால், மேலுள்ள சடலத்தை தெருக்கள் தோறும் நடத்தி தரையிலே உருட்டி பழவினை அகல முற்படி தோஷம் நீங்க திருமால் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்.
என்னமா நடக்கிறது? ஆ, சரி.
கலியுகத்திலே பிறந்ததால் ஒட்டிய அழுக்குகள் அகன்று சடலம் சுத்தமாகிவிடும். இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் போதே நாத திருமால் கடலுக்குள் சென்றார்.
சரி.
காலம் கனிந்து வருகிறது. வைகுண்ட அவதாரம் நிகழப் போகிறது. ஞானமாம் வீணை தம்பூர் நான்கு திசைகளிலும் ஓசையாக அதிர தேவர்கள் ஓம் நமோ ஓம் நமோ என்று மகிழ்ச்சியால் ஓலமிட்டு ஆடினார்கள்.
ஆமா.
மத்தளத் தொனிகள் வீணை மடமடன்றேற்றவானோர் தித்திதி தத்தியன வேதியர் பாடியாட தத்தியாய் சங்கமெல்லாம் சதுர்மறை கூறி நிற்க முக்தி சேர்மாயந்தானும் மூழ்கினார் கடலினுள்ளே. ஏ மூழ்கினார் கடலினுள்ளே. ஏ எங்கெங்கும் ஆகி எவ்வுயிர்க்கும் தானாக இருக்கும் இறைவன் கலியுகத்தில் மனுநிறமாக வந்து பிறக்க திருவுள்ளமாகி ஓதுமணி அலைக்குள் மகரமாக நல்ல மகவை ஈந்து தர தயாராக இருக்கும் மகாலட்சுமியின் முன்பு தீயாக எழுந்து நின்றார்.
ஆமா. சரி.
அவள் அனலே அபயம் என்றாள்.
ஆஹா.
அவர் மனைவியே வா என்று அருகிலே அழைத்தார்.
சபாய்.
அற்புதமான காட்சி.
என்ன அழகான காட்சி.
கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்தனர். குழந்தையின் நினைவு அவர்களுக்கு வந்தது.
ஆமாம்மா.
அப்புறம் என்ன நடந்தது என்றால், உகரமுனிவர்கள் கூட்டி வந்த உற்ற உடல் கணத்தில் கடலுக்குள் சென்றது.
என்ன நடந்தது? சரி.
மகாலட்சுமியாக இருக்கும் மகரத்திலே சங்கமமானது.
ஆமா.
மகரஜோதி உண்டாயிற்று. அருள் ஜோதியாக நின்ற ஆண்டவனின் பேரருள் அதனோடு கலந்தது.
பேரருள் ஆஹா.
ஆனந்த ஜோதியாக பெரும் வெளிச்சமாக எங்கும் பறந்தது.
ஆமா.
அதுவே வைகுண்ட குழந்தையாக வந்து பிறந்தது.
சரி.
வேகமாக சிரித்தது.
ஆஹா.
அதாவது சத்தாகிய பரமபுருஷனும் சித்தாகிய சக்தியும் சேர்ந்ததே ஆனந்தமாகிய வைகுண்ட குழந்தை பிறந்தது.
ஓஹோ.
சத்திற்கு ஆனந்தமே அதன் வடிவம்.
ஆமா.
வைகுண்டம்.
வைகுண்டம்.
அகரத் தெருவரை உகர முனிவர்கள் கூட்டி வந்த உற்ற சடலம் மகரச் சிலையாள்.
சடலம் ஆஹா.
ஓங்கார ஓசையே வைகுண்டமாம். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று மார்ச் மாதம் மூணாம் தேதி, அதாவது ஆயிரத்தி எட்டு மாசி இருபதாம் தேதி வைகுண்டர் திரு அவதாரம் நிகழ்ந்தது.
சரி. அப்படியா?
கடலுக்குள் சென்ற உடல் புதிய மாற்றமாய் புதிய வெளிச்சமாய் ஆகியது. கூடு பிரகாசமாக உருவு பிரகாசமாக ஒளி சொரூபமாக மாறியது. அந்த நாளிலிருந்துதான் வைகுண்ட சகாப்தம் தொடங்குகிறது.
ஆமா.
சரி, திருச்செந்தூர் கடலுக்குள் என்ன அற்புதம் நடந்தது தெரியுமா?
ஆ, என்னம்மா அற்புதம் நடந்தது?
வைகுண்ட குழந்தையை மடிமீது வைத்து வேத நாராயணன் அறிகுருவாக இருந்து குருபதேசம் செய்யத் தொடங்கினார்.
ஆ, சரி. அப்படியா?
இங்கு இப்படி இருக்க இவரோடு திருச்செந்தூருக்கு வந்தவர்கள் என்ன ஆனார்கள் தெரியுமா?
அதானே, என்ன ஆனார்கள்?
கடலுக்குள் போன சடலத்தை இன்னும் காணவில்லை.
ஓஹோ.
ஒருவேளை இனிமேல் அந்த குழந்தை எப்படி உயிரோடு வருவான்?
அதானே, எப்படி
அந்த குழந்தை இறந்துதான் போயிருக்கும்.
அப்படித்தான்
வீணாக நாம் ஏன் இங்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் திரும்பி விட்டார்கள்.
அதானே ஆ. ஆஹா.
ஆனால் பெற்ற தாய் மட்டும் கடற்கரை மண்ணை தின்று தின்று மகன் உயிரோடு வருவான் என்ற நம்பிக்கையோடு கரிய திருமாலை நெஞ்சிலே வைத்து கதறி அழுதாள்.
தின்று தின்று ஆமா. ஆஹா.
ஐயோ மகனே, நான் பெற்ற என் கண்மணியே, கடலுக்குள் போன உன் உடலை இன்னும் காணவில்லையே மகனே, நான் என்ன செய்வேனடா மகனே என்று தன் கண்மணியை காணாமல் பெற்றதாய் எப்படி அழுது புலம்புகிறாள்.
ஆமா. எப்படி எப்படி அழுகின்றாள்?
என்ன செய்வேன் என் மகனே, என்னுடைய கண்மணியே, என்ன செய்வேன் என் மகனே, என்னுடைய கண்மணியே, கடலம்மா கடலம்மா என் கண்மணியை தந்திடம்மா, செந்தூரின் கடலம்மா திரவியத்தை தந்திடம்மா. கனவில் வந்த சொன்ன அந்த கடவுளையும் காணலையே, கனவில் வந்து சொன்ன அந்த கடவுளையும் காணலையே. கூட வந்த சொந்த சனம் ஒருத்தருமே இங்கில்லையே. கூட வந்த சொந்த ஜனம் ஒருத்தருமே இங்கில்லையே. ஐயோ நான் அழுத சத்தம் அலைகடலே கேட்கலையா? ஐயோ நான் அழுத சத்தம் அலைகடலே கேட்கலையா? அபயம் தரும் ஆண்டவனே ஐயா நாராயணரே, அபயம் தரும் ஆண்டவனே ஐயா நாராயணரே. என் மகனை உன் மகவாய் உயிர் கொடுத்து தந்திடையா. என் மகனை உன் மகவாய் உயிர் கொடுத்து தந்திடையா. உன் விருப்பம் போலவனை உருப்பிடித்து உயிர் கொடையா. உன் விருப்பம் போலவனை உருப்பிடித்து உயிர் கொடையா. நல்ல மனதிலிருந்து வரும் நல்ல வேண்டுகோள்.
ஆஹா.
நாராயணர் மகிழ்கின்றார்.
ஆமா.
மரணத்திலே இருந்து வாழ்வுக்கு, அனித்தியத்திலிருந்து நித்தியத்திற்கு, பொய்மையிலிருந்து உண்மைக்கு, இருளிலிருந்து ஒளிக்கு, இந்த உலகத்தை வழிநடத்தும் இளங்குருநாதனாக வைகுண்ட குழந்தை மலர்வதற்கு அதன் அகத்திலும் செவியிலும் வேதத்தின் அமுதமொழிகளை உபதேசமாக பழம்பெரும் நாதனாகிய பரம்பொருளே பதித்தார்.
சரி, ஒளிக்கு, ஆமா, மலர்வதற்கு ஆஹா.
அதாவது பழங்குருநாதன் தான் இப்போ பூமியிலே இளங்குருநாதனாக வைகுண்ட சுவாமியாக வந்திருக்கிறார். தாழ கீழப்பாறை தற்காப்பதே தர்மம், தர்மமதே பெரியதே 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 தாங்கீரே என் மகனே.
பொல்லாத வேரோடு பொறுமை உரை என் மகனே, வில்லாத நியாயமதே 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 மேல் நியாயம் என் மகனே.
எமது எமது.
சத்துரு ஓடும் நீ சாந்தமுடன் இருமகனே, சத்துரு ஓடும் நீ சாந்தமுடன் இருமகனே, பொறுமையது பெரியதப்பா பெரியதப்பா என் மகனே, பெரிய திரு திருமகனே. வேதத்தின் நல்ல மொழிகளை மனதிலே விழுங்க விழுங்க அவரது உடல் வெளுத்து வெளிச்சமானது.
ஆமா, சரி.
கருணை திருக்கரங்களை ஏந்தி ஏக இறைவனிடம் உலக மக்கள்.